இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அனைவருக்கும் சமாதானம். மரியா வால்டோட்டாவிற்கு வெளிப்படுத்தின கடவுள் மனிதன் என்ற காவியத்திலிருந்து அத்தியாயம் 647. பரிசுத்த கன்னிகையின் கடந்து போகுதலும் பரலோக ஆரோபணமும் அவர்களுடைய அரசத்துவமும். மாதா கூறுகிறார்கள், நான் இறந்தேனா? ஒருவனுடைய ஆத்துமத்தின் அருமையான பகுதி அவனுடைய சரீரத்தை விட்டு பிரிவதை தான் மரணம் என்று நீங்கள் சொல்வீர்களாகில், ஆம், நான் மரித்தேன். சரீரத்திற்கு உயிரூட்டுகிற ஆத்துமம் சரீரத்தை விட்டு பிரிவதையும், அப்படி ஆத்துமத்தால் உயிரூட்டப்படாத சரீரம் அழுகி போவதையும், அதற்கு முன்பாக துயரம் தருகிற கல்லறையில் அடக்கம் செய்யப்படுவதையும், எல்லாவற்றிற்கும் மேலாக மரண அவஸ்தைகளையும் தான் மரணம் என்று நீங்கள் புரிந்து கொள்வீர்கள் என்றால், இல்லை, நான் மரிக்கவில்லை. நான் எப்படி இறந்தேன்? அல்லது அதைவிட மேலாக முதலில் என் அழியாத பகுதியோடும் பின்பு அழியக்கூடிய பகுதியோடும் பூலோகத்திலிருந்து பரலோகத்திற்கு எப்படி கடந்து சென்றேன்? பாவத்தின் கறையோடு பழக்கமுள்ளவளாக இல்லாதவளுக்கு அதுவே உகந்ததாக இருந்ததினால். அந்த மாலையில் சபாத் ஓய்வு ஏற்கனவே தொடங்கி இருந்தது. நான் அருளப்பனுடன் சேசுவை பற்றியும் அவருடைய காரியங்களை பற்றியும் பேசிக்கொண்டிருந்தேன். அந்த மாலை நேரம் சமாதானத்தால் நிறைந்திருந்தது. சபாத் நாள் மனித வேலைகளின் எல்லா ஓசைகளையும் குறைத்து விட்டிருந்தது. அந்த நேரத்தில் மனிதனுடையவும் பறவைகளினுடையவும் ஒவ்வொரு குரலொலியும் குறைந்திருந்தது. மாலை காற்றில் வீட்டை சுற்றியிருந்த ஒலிவ மரங்கள் மட்டும் சரசரவென்று ஒலி எழுப்பிக் கொண்டிருந்தன. சமணசுக்கள் அந்த தனிமையான வீட்டின் சுவர்களின் மீது உராய்ந்தபடி பறப்பது போல் தோன்றியது. சேசுவை பற்றியும் பிதாவை பற்றியும் பரலோக ராஜ்யத்தை பற்றியும் நாங்கள் பேசிக்கொண்டிருந்தோம். அன்பையும் அதன் ராஜ்யத்தையும் பற்றி பேசுவது என்பது உயிருள்ள நெருப்பால் பற்றி எரிந்து இயற்பொருளின் தடைகளை உடைத்துவிட்டு எஸ்பிரித்துவை அதன் ஞானத்துவமான மேலெழும்புதலுக்கு அனுமதிப்பதாகும். பூமியின் மீதுள்ள சிருஷ்டிகளை கடவுளுடைய ஊழியத்தில் பேணும்படி அவரால் ஏற்படுத்தப்பட்ட வரம்புகளுக்குள் இந்த நெருப்பானது அடக்கப்படும் என்றால், நான் பக்தி பற்றுதலில் எரிந்து சாம்பலாகி விடாமல் ஜீவியம் முழுமையடைவதை கண்டுபிடித்தபடி ஜீவிப்பதும் பற்றி எறிவதும் நமக்கு சாத்தியமே. மாறாக கடவுள் இந்த வரம்புகளை அகற்றிவிட்டு எந்த அளவீடுமின்றி இந்த தெய்வீக நெருப்பு ஒருவனுடைய ஸ்பிரித்துவை தாக்கி அதை தன்னை நோக்கி ஈர்க்க அந்த நெருப்புக்கு சுதந்திரம் தருவாரானால், அப்போது அந்த ஸ்பிரித்துவும் தன் பங்குக்கு வரம்பு எதுவுமின்றி நேசத்திற்கு பதில் சொல்லும் விதமாக இயற்பொருளிலிருந்து தன்னை விடுவித்து கொண்டு நேசம் எங்கு தன்னை கட்டாயப்படுத்தி அழைக்கிறதோ அந்த இடத்தை நோக்கி பறந்து செல்லும். அதுவே பரதேச ஜீவியத்தின் முடிவும் தன் சொந்த நாட்டிற்கு திரும்பி வருதலுமாயிருக்கிறது. அன்று மாலையில் கட்டுப்படுத்த முடியாத என் ஆத்மத்தின் நேச பற்றுதலோடும் அதன் அளவற்ற உயிராற்றலோடும் ஒரு இனிமையான தளர்ச்சி உணர்வும் பருப்பொருள் அதை சூழ்ந்திருந்த காரியத்திலிருந்து விலகி செல்வது போன்ற ஒரு இனம் புரியாத உணர்வும் சேர்ந்து கொண்டன.
களைத்திருந்த என் சரீரம் உறக்கத்தில் அமிழ்வது போல தோன்றியது. அதே வேளையில் என் அறிவானது கூடுதல் உயிரோட்டமுள்ளதாக இருந்த தனது பகுத்தறியும் தன்மைக்கு மத்தியிலும் கூட தெய்வீக பேரொளிக்குள் மூழ்கி கொண்டிருந்தது. என்னுடைய ஒவ்வொரு செயலினுடையவும் நேசமும் விவேகமும் உள்ள சாட்சியாக இருந்த அருளப்பன் என் ஒரே பேரான திருசுதனின் சித்தப்படிதான் எனது சுவிகார மகனாக ஆகியிருந்ததால் அந்த சிறு படுக்கையில் படுத்து ஓய்வு கொள்ளும்படி என்னை கனிவோடு சம்மதிக்க செய்தான். நான் ஜெபிப்பதை அவன் பார்த்து கொண்டிருந்தான். கன்னி அப்போஸ்தலனாகிய அருளப்பனின் முணுமுணுப்பான வார்த்தைகள் தான் பூலோகத்தின் மீது நான் கடைசியாக கேட்ட சத்தமாக இருந்தது. அவை எனக்கு தொட்டிலின் அருகில் ஒரு தாயின் தாலாட்டு போல இருந்தன. விவரிக்கப்பட முடியாத அளவுக்கு பக்திக்குரியதாயிருந்த என் இஸ்பிரித்துவின் கடைசி பரவசத்தில் அந்த வார்த்தைகள் என் ஆத்துமத்தோடு சேர்ந்து கொண்டன. மோட்சம் வரையிலும் கூட அவை என்னோடு சேர்ந்து வந்தன. இந்த இனிய பரம ரகசியத்தின் ஒரே சாட்சியாக இருந்த அருளப்பன் தனி ஆளாக என் சரீரத்தை ஒழுங்குபடுத்தினான். என் உடையையோ மூடுதுகிலையோ மாற்றாமலும் என்னை குளிப்பாட்டாமலும் தைலங்களும் வாசனை களிம்புகளும் இடாமலும் என் வெண்ணிற மேற்போர்வையை எனக்கு அணிவித்தான். பெந்தேகோஸ்தே நாளிலிருந்து என் பரலோக ஆரோபணம் வரையுள்ள இந்த நிகழ்வு சுற்றின் இரண்டாவது பகுதியில் அருளப்பனுடைய வார்த்தைகளில் தெளிவாக காணப்படுவது போல அவனுடைய இஸ்பிரித்துவானது என் சரீரம் அழுகலுக்கு உட்படாது என்று அறிந்திருந்தது. அந்த அறிவு என்ன செய்ய வேண்டுமென்று அந்த அப்போஸ்தலனுக்கு கற்பித்தது. பரிசுத்த கற்பும் நேசமும் கடவுளின் பரம ரகசியங்களின் மட்டிலும் தன்னை விட்டு தொலைவாயிருந்த நண்பர்களின் மட்டிலும் விவேகமும் உள்ளவனாயிருந்த அவன் சர்வேஸ்வரனின் மற்ற ஊழியர்களும் என்னை மறுபடியும் காணவும் அதனால் தங்கள் வேத போதக அலுவலின் வேதனைகளை சிரமங்களின் மத்தியில் இந்த காட்சியால் தேற்றரவும் உதவியும் பெற்றுக்கொள்ளவும் ஏதுவாக என் மரணத்தை ரகசியமாக வைக்கவும் அவர்களுக்காக காத்திருக்கவும் முடிவு செய்தான். அவர்கள் நிச்சயமாக வருவார்கள் என்ற உறுதியுள்ளவன் போல அவன் அவர்களுக்காக காத்திருந்தான். ஆனால் சர்வேசனுடைய நியமம் வேறாயிருந்தது. அது எப்போதையும் போல தெரிந்து கொள்ளப்பட்டவர்களுக்கு நல்லதாக இருந்தது. சகல விசுவாசிகளுக்கும் வழக்கமாக இருப்பதை போல அது நீதியுள்ளதாக இருந்தது. என் சரீரம் அவனிடமிருந்து கடத்தி செல்லப்படுவதை காணும் வாதனையிலிருந்து அவனை விடுவிக்கும்படியாக அவர் அருளப்பனின் கண்களை தூக்கத்தால் கனத்து போக செய்தார். சரீர உத்தானத்திலும் நீதிமான்களுக்கு அருளப்படுகிற நித்திய பேரின்ப ஜீவியத்தின் வெகுமதியிலும் விசுவாசிகள் விசுவாசம் கொள்ள அவர்களை ஊக்குவிக்கும் இன்னும் ஒரு சத்தியத்தை அவர்களுக்கு சர்வேஸ்வரன் தந்தார். இந்த சத்தியமானது புதிய ஏற்பாட்டின் மிக வல்லமையுள்ளவையும் மகிழ்ச்சி தருபவையுமான என் அமல உற்பவம், என் தெய்வீக கன்னி தாய்மை ஆகிய சத்தியங்களிலும் விசுவாசம் கொள்ள செய்கிறது. மேலும் மனித சித்தத்தினால் அன்றி தெய்வீக மெய் விவாகத்தின் மூலமாக என் திருவுதரத்தில் இடப்பட்ட தெய்வீக வித்தினால் பிறந்த மெய்யான சர்வேஸ்வரனும் மெய்யான மனுஷனுமாகிய என் குமாரனின் தேவ மனித சுபாவங்களில் விசுவாசம் கொள்ளவும் அது அவர்களை தூண்டுகிறது. கடைசியாக சகல மனிதருக்கும் தாயாகிய எனது மாசற்ற இருதயம் மோட்சத்தில் உள்ளது என்றும் அது நீதிமான்களும் பாவிகளும் ஆகிய அனைவருக்காகவும் கவலையுள்ள நேசத்தோடு துடித்து கொண்டிருக்கிறது என்றும், என்றென்றைக்கும் உங்கள் எல்லோரையும் ஆசிர்வதிக்கப்பட்ட நித்திய சொந்த நாட்டில் தன்னோடு கொண்டிருக்க ஏக்கமா இருக்கிறது என்றும் விசுவசிக்கும்படியாகவும் அந்த சத்தியத்தை சர்வேஸ்வரன் அவர்களுக்கு தந்தார். அந்த சிறிய வீட்டிலிருந்து சமணசுக்கள் என்னை வெளியே கொண்டு வந்தபோது என் எஸ்பிரித்துவானது ஏற்கனவே என்னிடம் திரும்பி வந்திருந்ததா? இல்லை. என் எஸ்பிரித்து மறுபடியும் பூமிக்கு வரவேண்டியிருக்கவில்லை. அது கடவுளின் சிங்காசனத்திற்கு முன்பாக ஆராதித்து கொண்டிருந்தது. ஆனால் இந்த பூமியும் இந்த பரதேச வாசமும் என் திரியேக ஆண்டவரிடமிருந்து நான் பிரிந்திருக்க வேண்டிய காலமும் இடமும் என்றென்றைக்குமாக என்னை விட்டு விலகிய பிறகு என் ஆத்மத்தின் மையத்தில் பிரகாசிக்கும்படியாக என் எஸ்பிரித்துவானது திரும்பி வந்து என் சரீரத்தை அதன் உறக்கத்திலிருந்து வெளியே கொண்டு வந்தது. எனவே சேசுவின் ஆரோகணத்தில் நிகழ்ந்தது போல என் சொந்த வல்லமையால் அல்ல, மாறாக சமணசுக்களின் உதவியை கொண்டே நான் பரலோகத்திற்கு ஆரோபணமாகி சென்றேன் என்று சொல்வது நீதியானது. அந்த பரம ரகசியமான ஞான விதமான உறக்கத்திலிருந்து நான் விழித்தெழுந்தேன். நான் எழுந்தேன். இறுதியாக நான் பறந்து சென்றேன். ஏனென்றால் இப்போது என் மாமசம் மகிமைப்படுத்தப்பட்ட சரீரங்களின் லட்சணங்களை அடைந்திருந்தது. நான் நேசித்தேன். நான் திரும்பவும் கண்டடைந்த என் குமாரனை நான் நேசித்தேன். என் ஆண்டவராகி திரியேக சர்வேஸ்வரனை, சகல நித்திய ஜீவியர்களுடையவும் இறுதி கதியான அவரை நான் நேசித்தேன். சேசு கூறுகிறார். தனது இறுதி நேரம் வந்தபோது தனது சுகந்தம் முழுவதையும் வெளியிட்ட பின் நட்சத்திரங்களின் கீழே மடங்கி பனிவெண்மையான தனது அள்ளிவட்டத்தை மூடிக்கொள்கிற தளர்ச்சியுற்ற ஒரு லீலி மலரைப் போல என் மாதாவாகிய மாமரி சர்வேசனுடைய பேரமைதியுள்ள ஒரு தியானத்தில் தன் சிந்தனைகளை ஒன்று சேர்க்கும்படி தன் சிறு படுக்கையில் சாய்ந்து தன்னை சுற்றியிருந்த சகலத்திற்கும் தன் கண்களை மூடினார்கள். இளைப்பாறுகிற மாமரியின் மீது அவர்களின் சமணசானவர் குனிந்து நின்று அவர்களது மாமிசத்திலிருந்து இஸ்பிரித்துவை பிரிக்கும்படி அவர்களது பரவசத்தின் உச்ச கட்டத்திற்காக மிகுந்த ஆவலோடு காத்து கொண்டிருந்தார். கடவுளால் நியமிக்கப்பட்டிருந்த நேரம் வருவதற்காகவும் பூமியிலிருந்து அவர்களை நித்தியமாக பிரித்து விடும்படியாகவும் அவர் காத்து கொண்டிருந்த அதே வேளையில் கடவுளின் மதுரமான அழைப்பின் கட்டளை ஏற்கனவே மோட்சத்திலிருந்து இறங்கி வந்து கொண்டிருந்தது. ஒரு பூலோக சமணசாக இருந்த அருளப்பன் தன் பங்கிற்கு அந்த பரம ரகசிய இலைப்பாற்றியின் மேலாக குனிந்து நின்றபடி இன்னும் கொஞ்ச நேரத்தில் தன்னை விட்டு செல்ல போகிற தாயாரை கவனித்து கொண்டிருந்தான். அவர்கள் தனது கடைசி மூச்சை வெளியிட்டதை அவன் கண்டபோது அவர்கள் தன் மரணத்திற்கு பிறகும் கூட சர்வேஸ்வரனின் மாசற்ற மணவாட்டியாகவும் அவருடைய திருமாதாவாகவும் தொடர்ந்து நிலைத்திருக்குமாறு தன் உறக்கத்தில் பேரமைதியோடும் எல்லையற்ற அழகோடும் விளங்கிய அவர்கள் வினோத பிரியமும் தேவ நிந்தையும் உள்ள கண்களால் காணப்படாதபடி தொடர்ந்து அவன் அவர்களை காவல் காத்து கொண்டிருந்தான். மாதாவின் திருசரீரம் வைக்கப்பட்டிருந்த பேழையை திறந்தபோது அர்ச்சிஷ்ட தோமையார் அங்கே மலர்களை மட்டுமே கண்டார் என்று ஒரு பாரம்பரியம் சொல்கிறது. ஆனால் எந்த ஒரு கல்லறையும் மாமரியின் மரித்த சரீரத்தை விழுங்கவில்லை. ஏனென்றால் மனித முறைப்படி மாதாவின் மரித்த சரீரம் என்று ஒன்று இல்லை. ஏனென்றால் ஜீவிக்கிற எவனும் சாகிற விதத்தில் மாமரி சாகவில்லை. தேவ நியமத்தின்படியே அவர்கள் தனது இஸ்பிரித்துவிடமிருந்து பிரிக்கப்பட்டார்கள். அவ்வளவே. அவர்களுடைய மகா பரிசுத்த திரு சரீர மோட்சத்திற்குள் பிரவேசிப்பதில் தன்னை முந்திக் கொண்ட தன் ஆத்மத்தோடு மறுபடியும் ஒன்றாக இணைந்தது. பேரின்ப நிலை நின்று போகும்போது, அதாவது ஆத்துமம் தனது சாதாரண நிலைக்கு திரும்பி வரும்போது பரவச நிலை முடிவுக்கு வருகிறது என்ற வழக்கமான விதிகளுக்கு நேரெதிராக தன் படுக்கையில் நீண்ட நேரம் இளைப்பாறிய பிறகு தன் ஆத்துமத்தோடு இணையும்படி புறப்பட்டு சென்றது மாமரியின் சரீரம்தான், ஆத்துமம் அல்ல. சர்வேசனால் எல்லாம் கூடும். வேறு எந்த உதவியுமின்றி நான் என் சொந்த வல்லமையால் என் கல்லறையில் இருந்து வெளியே வந்தேன். வேறு எந்த உதவியும் இன்றி நான் என் சொந்த வல்லமையால் என் கல்லறையிலிருந்து வெளியே வந்தேன். அசுத்த அழுகலின் பயங்கரத்தோடு கூடிய கல்லறையின் அனுபவத்தை பெறாமலே மாமரி என்னிடம் சர்வேஸ்வரனிடமும் பரலோகத்திற்கு ஏறி வந்தார்கள். ஆனால் உண்மையில் அவர்கள் மட்டுமல்ல இப்படி செய்தது. ஏனோக்கையும் எலியாசையும் நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள். அவர்கள் ஆண்டவருக்கு பிரியமானவர்களாக இருந்த பிறகு மரணத்தை அனுபவிக்காமலேயே பூமியிலிருந்து கடத்தி செல்லப்பட்டு கடவுளுக்கும் மற்ற மோட்சவாசிகளுக்கும் மட்டும் தெரிந்த ஒரு இடத்திற்கு கொண்டு போகப்பட்டார்கள். அவர்கள் நீதிமான்கள் தான். ஆனால் கடவுளுக்கு மட்டுமே தாழ்ந்தவர்களாக இருக்கிற என் மாதாவோடு ஒப்பிடும்போது அவர்கள் எப்போதும் ஒன்றுமே இல்லை. அதனால் தான் பூலோகத்தில் மாமரியின் சரீரத்தின் அருளிக்கங்களோ அவர்களது கல்லறையோ இல்லை. ஏனெனில் மாமரிக்கு எந்த கல்லறையும் இல்லை. அவர்களுடைய திரு சரீரம் மோட்சத்திற்கு கொண்டு வரப்பட்டு விட்டது. மீண்டும் மாதா கூறுகிறார்கள், என் குமாரனின் உற்பவம் ஒரு பரவசமாக இருந்தது. அவரை பெற்றெடுத்தது அதைவிட ஒரு பெரிய பரவசமாக இருந்தது. பூமியிலிருந்து மோட்சத்திற்கு நான் கடந்து சென்றதோ பரவசங்களில் எல்லாம் மேலான பரவசமாக இருந்தது. சேசுவின் திருப்பாடுகளின் போது மட்டும்தான் எந்த பரவசமும் என் கொடூர வேதனையை தாங்கக்கூடியதாக ஆக்க முடியவில்லை. எந்த வீட்டிலிருந்து நான் மோட்சத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டேனோ அந்த வீடு சேசுவுக்கும் அவருடைய மாதாவுக்கும் லாசர் செய்த எண்ணற்ற தாராளமுள்ள உதவிகளில் ஒன்றாயிருந்தது. சேசுவின் பரலோக ஆரோகண ஸ்தலத்திற்கு அருகே இருந்த கெத்செமனியின் சிறிய வீடு அது. அதன் மிச்சங்களை இன்று தேடுவது பயனற்றது. ரோமையர்களால் ஜெருசலேம் அழிக்கப்பட்ட போது அந்த வீடும் இடிக்கப்பட்டது. அதன் இடிபாடுகள் காலப்போக்கில் சிதறடிக்கப்பட்டு விட்டன. என் குமாரனின் பிறப்பு எனக்கு ஒரு பரவசமாக இருந்தது. அந்த நேரத்தில் என்னை ஆட்கொண்ட கடவுளுக்குள்ளான என் பேரின்ப நிலையிலிருந்து என் கரங்களில் என் குழந்தையை நான் தாங்கியபடி நான் என் சுய உணர்வுக்கும் பூமிக்கும் திரும்பி வந்தேன். அதே போல என்னுடைய முறையற்ற விதமாக அழைக்கப்படுகிற மரணமும் எனக்கு பேரின்பமாகவே இருந்தது. பெந்தெகோஸ்தே நாளின் பிரகாசமான காலை வேளையில் நான் பெற்றுக்கொண்டிருந்த வாக்குத்தத்தத்தில் நம்பிக்கை கொண்டு தம்மோடு என்னை கடத்தி செல்ல வரும் நேசமானவரின் இறுதி வருகை அணுகி வருவது என்னில் எப்போதும் எரிந்து கொண்டிருந்த நேசத்தீயின் அதிகரிப்பை கொண்டுதான் தன்னை வெளிப்படுத்தும் என்று நான் எண்ணினேன். என் எண்ணம் தவறாய் போகவில்லை. என்னை பொறுத்தவரை எவ்வளவு அதிக நேரம் கடந்து சென்றதோ அந்த அளவுக்கு நித்திய நேசமானவருடன் கலந்துவிடும் என் ஆசையும் அதிகமாகிக் கொண்டே வந்தது. என் திருச்சுதனோடு இணைய வேண்டும் என்ற ஆசையால் நான் உந்தப்பட்டேன். அவ்வாறே நான் உலகத்தில் இருக்கும்போது மனிதர்களுக்கு என்னால் செய்ய முடிந்ததை விட கடவுளின் சிங்காசனத்தின் அடியிலிருந்து மனிதர்கள் சார்பாக ஜெபிக்கும் போதும் செயல்படும் போதும் அவர்களுக்காக என்னால் அதிகம் செய்ய முடியும் என்ற நிச்சயத்தன்மையாலும் நான் உந்தப்பட்டேன். அதிகம் அதிகமாய் பற்றி எரிந்த ஒரு வேகமுள்ள தூண்டுதலினால் என் ஆத்துமத்தின் முழு பலத்தோடும் மோட்சத்தை நோக்கி, வாரும் ஆண்டவராகிய சேசுவே, வாரும், நித்திய நேசமானவரே வாரும் என்று கூக்குரலிடுவது எனக்கு வழக்கமாயிருந்தது. வாடி உலர்ந்து போகிற ஒரு மலருக்கு பனித்துளி எப்படியோ அப்படியே எனக்கு திவ்ய நற்கருணை இருந்தது. அது மெய்யாகவே ஜீவியமாயிருந்தது. ஆயினும் காலம் செல்ல செல்ல என் இருதயத்தின் அடக்க முடியாத ஆவலை தணிக்க அது அதிகம் அதிகம் போதாததாய் ஆகிவிட்டது. என் கன்னிமை சரீரத்தில் என் தெய்வீக சிருஷ்டியானவரை நான் சுமந்திருந்தது போல பரிசுத்த தெய்வ திரவிய அனுமான பொருட்களில் அவரை பெற்றுக்கொள்வது இனிமேலும் எனக்கு போதுமானதாக இருக்கவில்லை. என் சுயம் முழுவதும் ஏகரும் திரித்துவமாகிய சர்வேஸ்வரனுக்காக ஏங்கியது. வாக்கு கெட்டாத விசுவாசத்தின் பரம ரகசியத்தில் தம்மை மறைத்து கொள்ள என் சேசுவால் தெரிந்தெடுக்கப்பட்ட அப்பரச குணங்களாகிய மூடுதுகில்களின் கீழ் அல்லாமல் பரலோகத்தின் மையத்தில் அவர் இருந்த, இருக்கிற, இருக்க போகிற விதமாகவே அவரை பெற்றுக்கொள்ள நான் ஏங்கினேன். என் திருசுதனும் கூட தமது திவ்ய நற்கருணை பரவசங்களில் எல்லையற்ற சிநேகத்தால் என்னை பற்றி எறிய செய்தார். என்னிடம் தாம் வந்த ஒவ்வொரு தடவையும் தமது அன்பின் வல்லமையை கொண்டு முதலில் அவர் என் ஆத்துமத்தை ஏறக்குறைய வேருடன் பறித்தெடுத்துவிட்டு அதன் பின் கரை காணாத பட்சத்தோடு அம்மா என்று தொடர்ந்து அழைத்து கொண்டே இருந்தார். தம்மோடு என்னை கொண்டிருக்க அவர் ஏக்கமாயிருக்கிறார் என்று நான் உணர்ந்தேன். வேறு எதற்காகவும் நான் ஏங்கவில்லை. என் இவ்வுலக ஜீவியத்தின் கடைசி நாட்களில் புதிதாய் பிறந்த என் குழந்தையாகிய திருச்சபையை பாதுகாக்கும் ஆசை முதலாய் எனக்கு இருக்கவில்லை. கடவுளை ஒருவன் சொந்தமாக கொண்டிருக்கும் போது அவனால் எதுவும் செய்ய முடியும் என்று நான் உறுதியாக நம்பியதால் அவரை சொந்தமாக கொண்டிருக்க ஆசித்தேன். அந்த ஆசையை கொண்டு மற்ற சகலத்தையும் என்னிடமிருந்து விலக்கினேன். ஓ கிறிஸ்தவர்களே, இத்தகைய முழுமையான சிநேகத்தை அடைய பாடுபடுங்கள். எல்லா உலக காரியங்களும் மதிப்பற்று போக கடவுது. கடவுளை மட்டுமே உங்கள் நோக்கமாக கொண்டிருங்கள். ஆசையில் இந்த தரித்திரத்தின் நீங்கள் செல்வந்தர்களாய் இருக்கும்போது இது அளவிட முடியாத செல்வமாயிருக்கிறது. கடவுள் உங்கள் ஆத்தமங்களின் மீது குனிந்து நின்று முதலில் அவற்றிற்கு கற்பிப்பார், பிற்பாடு அவற்றை எடுத்துக்கொள்வார். அவற்றோடு நீங்கள் பிதா சுதன் எஸ்பிரித்து சாந்தவிடம் மேலேறி செல்வீர்கள். ஆசிர்வதிக்கப்பட்ட அவர்களை நித்தியத்திற்கும் நீங்கள் அறிந்து நேசித்து உங்கள் சகோதரர்களுக்காக தம திருத்துவ கடவுளினுடைய வரப்பிரசாத வளங்களை நீங்கள் சொந்தமாக கொண்டிருக்கும்படியாக. மனிதர்கள் தங்கள் சகோதரர்கள் மத்தியில் இருக்கும்போது அவர்களுக்காக ஒருபோதும் அவ்வளவாக உதவி புரிவதில்லை. ஆனால் அவர்கள் மத்தியிலிருந்து எடுக்கப்பட்டு தெய்வீக ஒளியானவரோடு மீண்டும் ஐக்கியமாயுள்ள ஒளியாக அவர்கள் இருக்கும்போது அவர்கள் தங்கள் சகோதரர்களுக்காக அதிகம் அதிகம் உதவி செய்கிறார்கள். நித்திய நேசமானவர் என்னை நெருங்கி வருதலானது நான் எதிர்பார்த்த அடையாளத்தை கொண்டிருந்தது. என் ஞான கண்களால் நான் காணக்கூடிய விதத்தில் பரலோகத்திலிருந்து ஒளி பிரவாகமும் பரலோக குரலும் இறங்கி வந்தன. என் மீது இறங்கி என் ஆத்துமத்தை எடுத்து செல்வதற்காக அவை வந்தன. அவற்றின் முன்னால் சகல லௌகீக பொருட்களும் தங்கள் ஒளியையும் நிறத்தையும் குரலையும் இருத்தலையும் முற்றிலும் இழந்து போயின. அந்த நேரத்தில் என் திருசுதன் எனக்கு உதவியாயிருந்தது பற்றி நான் மகிழ்ச்சி அடைந்திருப்பேன் என்று மக்கள் சொல்கிறார்கள். ஆனால் நித்திய பரம திரித்துவத்தின் மூன்றாம் ஆளாகிய எஸ்பிரித்து சாந்துவாகிய பரலோக நேசமானவர் என் வாழ்வின் மூன்றாம் முறையாக என்னிடம் வந்த அந்த வேளையில் என் மதுரமான சேசு உண்மையில் தம் பிதாவோடு இருந்தார். நேசமானவர் எனக்கு அளித்த அந்த கொடை எவ்வளவு அழகுள்ள, எவ்வளவு வல்லமையுள்ள, தெய்வீக தன்மை உள்ளதாக இருந்ததென்றால் என் ஆத்துமம் தன் கடைசி மூச்சை வெளியிட்டது. லீலி மலரின் புள்ளி வட்டத்தில் உள்ள ஒரு துளித்தேன் சூரியனால் உறிஞ்சி கொள்ளப்படுவது போல என் ஆத்துமம் தியான பரவசத்தில் தன்னை இழந்து போனது. நான் எப்போதும் ஆராதித்து வந்த திருத்துவ ஆட்களின் திருப்பாதங்களுக்கு ஓசன்னா பாடியபடி என் ஆத்துமத்தோடு மேலேறி சென்றேன். அதன் பின் மிக சரியான நேரத்தில் நெருப்பின் பின்னணியில் ஒரு முத்தை போல பரிசுத்த சமணசுக்களால் முதலில் உதவப்பட்டும் அதன் பின் அவர்களுடைய பவனியால் பின்தொடரப்பட்டும் நான் மோட்சத்திற்குள் எழுந்தருளி போனேன். இந்த பரலோக அரூபிகள் என் நித்திய பரலோக பிறப்பில் எனக்கு உதவும்படி என்னிடம் வந்திருந்தார்கள். மோட்ச வாசலுக்கு முன்பாகவே என் சேசு என்னை எதிர்பார்த்து காத்திருந்தார். அதன் வாசலில் நீதிமானான என் இவ்வுலக பத்தாவும் என் இனத்தை சேர்ந்த அரசர்களும் பிதாக்களும் முதல் அச்சிஷ்டவர்களும் வேத சாட்சிகளும் என் சேசுவோடு என்னை எதிர்பார்த்திருக்க, சர்வேசனுடைய எளிய பணிப்பெண்ணுடைய இவ்வளவு அதிகமான துயரத்திற்கும் தாழ்ச்சிக்கும் பிறகு நான் முடிவற்ற பேரின்ப ராஜ்யத்திற்குள் மகிமையுள்ள ராக்கினியாக பிரவேசித்தேன். அழியக்கூடிய சரீரங்களுக்கு மத்தியில் கடைசி உயிர்ப்புக்கும் பொது தீர்வைக்கும் முன்பாகவே மகிமைப்படுத்தப்பட்ட சரீரத்தோடுள்ள தனது ராக்கினியான என்னை கொண்டிருக்கும் மகிழ்ச்சியோடு மோட்சம் மறுபடியும் மூடிக்கொண்டது. சேசு கூறுகிறார், நிஜமான சாவின் மூலமாக சரீரத்திலிருந்து ஆத்துமம் பிரிக்கப்படுவதற்கும் பரவசம் அல்லது தியான அக்களிப்பின் வழியாக சரீரத்திடமிருந்து உயிரூட்டுகிற ஆத்துமத்திடமிருந்தும் இஸ்பிரித்துவானது தற்காலிகமாக பிரிவதற்கும் வித்தியாசம் உள்ளது. ஆத்துமம் சரீரத்திலிருந்து பிரிக்கப்படுவது மரணத்தை கொண்டு வரும். அதே வேளையில் பரவச தியானம், அதாவது புலன்களுடையவும் பருப்பொருட்களினுடையவும் தடைகளை தாண்டி இஸ்பிரித்துவானது தற்காலிகமாக மேலெழும்பும் செயல் மரணத்தை கொண்டு வருவதில்லை. இது ஏனென்றால் ஆத்துமம் சரீரத்திலிருந்து முற்றிலும் பிரிக்கப்படாமல் இருப்பதினாலேயே. ஆனால் பரவச தியான நெருப்பில் மூழ்கி போகிற தனது அதிக நன்மையான பாகத்தின் வழியாக மட்டுமே ஆத்துமம் அப்படி செய்கிறது. எல்லா மனிதர்களும் தாங்கள் உலகில் வாழும் வரையிலும் பாவத்தின் வழியாக அல்லது நீதியின் வழியாக செத்த அல்லது உயிருள்ள ஒரு ஆத்துமத்தை தங்களுக்குள் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் கடவுளை ஆழமாக நேசிக்கிற ஆத்துமங்கள் மட்டும்தான் நிஜமான தியான பரவச நிலையை அடைகிறார்கள். சரீரத்தோடு இணைந்திருக்கும் போது அதை உயிருள்ளதாக்குகிற ஆத்துமம். இந்த வினோத தன்மை ஒரே விதமாக எல்லா மனிதர்களுக்கும் தன்னிலே பொருந்தக்கூடியதாக இருக்கிறது. தன்னில் அதிக மேன்மையுள்ள பகுதியை கொண்டுள்ளது. அது ஆத்துமத்தின் ஆத்துமமாக, இஸ்பிரித்துவின் இஸ்பிரித்துவாக இருக்கிறது. நீதியுள்ள மனிதர்களிடம் இது மிக பலமுள்ளதாக இருக்கிற அதே வேளையில் தங்கள் வெதுவெதுப்பான தன்மையிலும் அற்ப பாவத்தினாலும் கூட கடவுளையும் அவரது திருச்சட்டத்தையும் நேசிப்பதை நிறுத்திவிடுகிற மனிதர்களிடம் அது பலவீனமாகி விடுகிறது. தான் சம்பாதித்த உத்தமத்தனத்தின் அளவை பொறுத்து ஒரு மனித சிருஷ்டியால் எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு சர்வேஸ்வரனையும் அவருடைய நித்திய சத்தியங்களையும் தியானித்து அறியும் சக்தியை அந்த மனிதனிடமிருந்து அது அகற்றி விடுகிறது. எவ்வளவு அதிகமாக ஒரு சிருஷ்டி தன் முழு பலத்தோடும் வல்லமையோடும் கடவுளை நேசித்து அவரை சேவிக்கிறதோ அவ்வளவுக்கு அதிகமாக அதன் இஸ்பிரித்துவின் அதிமேலான பாகமானது நித்திய சத்தியங்களை அறியவும் தியானிக்கவும் அவற்றை ஊடுருவி செல்லவும் தனக்குள்ள சக்தியை அதிகரித்துக் கொள்கிறது. பகுத்தறிவுள்ள ஒரு ஆத்துமத்தை கொடையாக பெற்றுள்ள மனிதன் தனக்குள் சர்வேஸ்வரன் தம்மை தாமே நிரப்புகிற கொள்ளளவாக இருக்கிறான். கிறிஸ்துவுக்கு பிறகு மாமரி சகல சிருஷ்டிகளிலும் அதிக பரிசுத்தவதியாக இருந்ததால் அவர்கள் உலக முடிவு வரையிலும் எல்லா காரியங்களிலும் கிறிஸ்துநாதருக்கு சகோதரராயிருக்கிறவர்கள் மீது நிரம்பி வழியக்கூடிய அளவுக்கு சர்வேஸ்வரனாலும் அவருடைய வரப்பிரசாதங்களாலும் சிநேகத்தாலும் இரக்கத்தாலும் பரிபூர்ணமாக நிரப்பப்பட்ட கொள்ளளவாக இருக்கிறார்கள். அன்பின் அலைகளில் மூழ்கியவர்களாக அவர்கள் நித்திய ஜீவியத்திற்கு கடந்து சென்றார்கள். இப்போது அன்பின் பெருங்கடலாக தான் ஆகியிருக்கிற பரலோகத்தில் தனக்கு பிரமாணிக்கமாக இருக்கிற விசுவாசிகளாகிய தன் பிள்ளைகள் மீதும் தன் ஊதாரி பிள்ளைகள் மீது அவர்களது புது இரட்சணியத்திற்காகவும் தனது அன்பின் அலைகளை தன்னிடமிருந்து நிரம்பி வழியச் செய்கிறார்கள். ஏனென்றால் அவர்களே சகல மனிதருக்கும் பொதுவான தாயாராக இருக்கிறார். மாதா கூறுகிறார்கள், மோட்சத்தில் இவ்வளவு அதிகமான மகிமை எனக்காக வைக்கப்பட்டுள்ளது என்று நினைக்க என்னுடைய தாழ்ச்சி என்னை அனுமதிக்கவில்லை. சர்வேஸ்வரனை சுமந்திருந்ததால் என் மனித சரீரம் அழுகலுக்கு உட்படாது என்று என் மனதில் நான் ஏறக்குறைய நிச்சயமாயிருந்தேன். ஏனென்றால் கடவுள் ஜீவியமாயிருக்கிறார். அவர் ஒரு சிருஷ்டியை திருப்திப்படுத்தி அதை தம்மை கொண்டு நிரப்பும் போது அவருடைய இந்த செயல்பாடு சாவின் கேட்டிலிருந்து பாதுகாக்கிற சுகந்தத்தை போல் இருக்கிறது. மாசற்றவளாக மட்டும் நான் நிலைத்திருக்கவில்லை. ஒரு கற்புள்ள வளமிக்க அணைப்பினால் நான் கடவுளோடு இணைக்கப்பட்டிருந்தது மட்டுமல்ல, மாறாக என் உதரத்தில் தன்னையே மறைத்து கொண்டு அழியக்கூடிய சரீரத்தால் தன்னை மூடி மறைத்து கொள்ள விரும்பிய தெய்வீகத்தின் வெளிப்பாடுகளோடு மிக ஆழ்ந்த உள்ளரங்கம் வரையிலும் கூட நான் திருப்திப்படுத்தப்பட்டேன். ஆனால் என் சரீரம் என் திருசுதனின் கரத்தால் தொடப்படும் உணர்வினுடையவும் அவருடைய அணைப்பு, அவருடைய முத்தம், என் காதுகளால் அவருடைய குரலை மறுபடியும் கேட்டல், என் கண்களால் அவருடைய முகத்தை காணுதல் ஆகியவற்றினுடையவும் மகிழ்ச்சியை நித்தியப்பதாவின் இரக்கமானது தமது அடிமையானவளுக்கென வைத்திருக்கும் என்றும் அந்த பாக்கியங்கள் எனக்கு அருளப்படும் என்றும் நான் சிந்திக்கக்கூட முடியவில்லை. அதை நான் தேடவும் இல்லை. இந்த பாக்கியங்கள் எல்லாம் என் இஸ்பிரித்துவிற்கு கொடுக்கப்பட்டிருப்பது போதுமானதாய் இருந்திருக்கும்.
அது பரலோக பேரின்பத்தால் என் சுயத்தன்மை நிறைத்திருக்கும். மாதா கூறுகிறார்கள், மோட்சத்தில் இவ்வளவு அதிகமான மகிமை எனக்காக வைக்கப்பட்டுள்ளது என்று நினைக்க என்னுடைய தாழ்ச்சி என்னை அனுமதிக்கவில்லை. சர்வேஸ்வரனை சுமந்திருந்ததால் என் மனித சரீரம் அழுகலுக்கு உட்படாது என்று என் மனதில் நான் ஏறக்குறைய நிச்சயமாயிருந்தேன். ஏனென்றால் கடவுள் ஜீவியமாயிருக்கிறார். அவர் ஒரு சிருஷ்டியை திருப்திப்படுத்தி அதை தம்மை கொண்டு நிரப்பும் போது அவருடைய இந்த செயல்பாடு சாவின் கேட்டிலிருந்து பாதுகாக்கிற சுகந்தத்தை போல் இருக்கிறது. மாசற்றவளாக மட்டும் நான் நிலைத்திருக்கவில்லை. ஒரு கற்புள்ள வளமிக்க அணைப்பினால் நான் கடவுளோடு இணைக்கப்பட்டிருந்தது மட்டுமல்ல, மாறாக என் உதரத்தில் தன்னையே மறைத்து கொண்டு அழியக்கூடிய சரீரத்தால் தன்னை மூடி மறைத்து கொள்ள விரும்பிய தெய்வீகத்தின் வெளிப்பாடுகளோடு மிக ஆழ்ந்த உள்ளரங்கம் வரையிலும் கூட நான் திருப்திப்படுத்தப்பட்டேன். ஆனால் என் சரீரம் என் திருசுதனின் கரத்தால் தொடப்படும் உணர்வினுடையவும் அவருடைய அணைப்பு, அவருடைய முத்தம், என் காதுகளால் அவருடைய குரலை மறுபடியும் கேட்டல், என் கண்களால் அவருடைய முகத்தை காணுதல் ஆகியவற்றினுடையவும் மகிழ்ச்சியை நித்திய பிதாவின் இரக்கமானது தன் அடிமையானவளுக்கென வைத்திருக்கும் என்றும் அந்த பாக்கியங்கள் எனக்கு அருளப்படும் என்றும் நான் சிந்திக்க கூட முடியவில்லை. அதை நான் தேடவும் இல்லை. இந்த பாக்கியங்கள் எல்லாம் என் இஸ்பிரித்துவுக்கு கொடுக்கப்பட்டிருப்பதே போதுமானது. அது பரலோக பேரின்பத்தால் என் சுய தன்மையை நிறைத்திருக்கும். ஆனால் மனிதனை பற்றிய சிருஷ்டிகரின் முதல் சிருஷ்டிப்புக்குரிய சிந்தனையை பாருங்கள். அவர் அவன் இவ்வுலகிலே வாழ்ந்து மரணமின்றியே சிங்காரவனத்திலிருந்து பரலோகத்திற்கு கடந்து செல்ல வேண்டும் என்று சித்தம் கொண்டிருந்தார். அப்படியே என் பூலோக ஜீவியம் முடிந்தவுடன் மாசற்றவளாகிய நான் என் சரீரத்தோடும் ஆத்துமத்தோடும் பரலோகத்தில் இருக்க வேண்டும் என கடவுள் விரும்பினார். சர்வேஸ்வரன் மனிதனுக்காக எவற்றை சித்தம் கொண்டார், எவற்றையெல்லாம் விரும்பினார் என்பதற்கு நான் ஒரு நிச்சயமான சாட்சியாக இருக்கிறேன். அவை ஒரு மாசற்ற வாழ்வு, பாவத்தை அறியாதிருத்தல், இந்த ஜீவியத்திலிருந்து நித்திய ஜீவியத்திற்கு அமைதியாக கடந்து போகுதல் ஆகியவை. இதன் காரணமாக ஒருவன் ஒரு அரண்மனைக்குள் நுழையும்படியாக ஒரு வீட்டின் வாசலை தாண்டுவது போல தன் முழுமையான சுயத்தோடு ஒரு லௌகீக சரீரமாகவும் ஞான ஆத்துமமாகவும் சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிற மனிதன் பூமியிலிருந்து பரலோகத்திற்கு கடந்து போகிறான். அவன் ஆதியிலே மனிதனுக்கு முழுமையான சரீர மற்றும் ஸ்பிரித்துக்குரிய உத்தமத்தனத்துடன் சர்வேஸ்வரனால் அளிக்கப்பட்ட சுயத்தன்மையின் உத்தமத்தனத்தில் அதிகரிக்கிறான். இந்த உத்தமத்தனமானது சர்வேஸ்வரனுக்கும் அவருடைய வரப்பிரசாதத்திற்கும் பிரமாணிக்கமாக நிலைத்திருந்த ஒவ்வொரு சிருஷ்டிக்கும் வழங்கப்படும்படி தேவ சித்தத்தால் நியமிக்கப்பட்டிருந்தது. மோட்சத்தை ஒளிர்விக்கிற இந்த நித்திய சூரியனாகிய கடவுளிடமிருந்து வந்து மோட்சத்திலிருந்து அதை நிரப்புகிற முழு ஒளியில் மனிதன் இந்த உத்தமத்தனத்தை அடைந்திருப்பான். பரலோக மகிமைக்கு சரீரத்தோடும் ஆத்துமத்தோடும் உயர்த்தப்பட்ட என்னை கடவுள் பிதாக்களுக்கும் தீர்க்கதரிசிகளுக்கும் அர்ச்சிஷ்டவர்களுக்கும் சமணசுகளுக்கும் வேத சாட்சிகளுக்கும் மேலாக ஸ்தாபித்து இப்படி கூறினார். சிருஷ்டிகரின் உன்னதமான கைவேலை இங்கே இருக்கிறது. இதுவே சகல மனிதர்களிலும் நான் என் அதிக உண்மையான சாயலாகவும் பாவனையாகவும் சிருஷ்டித்த எனது சிருஷ்டி. இது ஒரு தெய்வீக சிருஷ்டிக்கும் வல்லமையின் தலை சிறந்த படைப்பின் கனி.
தெய்வீகமாயிருப்பதால் நித்திய ஞான அரூபியாகிய கடவுளில் மட்டும் அடைப்பட்டிருக்கிறதாக இப்பிரபஞ்சம் காண்கிற அதன் அதிசயம். அவரை போலவே அதுவும் இஸ்பிரித்துவாகவும் புத்தியுள்ளதாகவும் சுதந்திரமுள்ளதாகவும் பரிசுத்தமுள்ளதாகவும் இருக்கிறது. அது மிக பரிசுத்த மாசற்ற சரீரத்தில் இருக்கிற லௌகீக சிருஷ்டியாகவும் இருக்கிறது. சிருஷ்டிப்பின் மூன்று ராஜ்யங்களிலும் இருக்கிற மற்ற சகல ஜீவராசிகளும் அதை வணங்கும்படி கட்டாயப்படுத்தப்படுகின்றன. இதுவே மனிதன் மேல் நான் கொண்டுள்ள அன்பின் சாட்சியாக இருக்கிறது. அவன் என் ராஜ்யத்தில் உத்தமமான ஒரு உருவமைப்பும் நித்திய ஜீவியத்தின் பேரின்பமுள்ள கதியையும் கொண்டிருக்க வேண்டும் என நான் விரும்பினேன். மனிதனை நான் மன்னித்துள்ளேன் என்பதற்கான சாட்சியம் இதுவே. தமதிருத்துவ அன்பின் சித்தத்தினால் அவன் தனது ஆதி அந்தஸ்தில் மீண்டும் ஸ்தாபிக்கப்படவும் என் கண்களில் அவன் புது சிருஷ்டியாக இருக்கவும் நான் அவனுக்கு அருளினேன். இதுவே ஒப்புமையின் ஞானக்கல்லாக இருக்கிறது. இதுவே மனிதனுக்கும் கடவுளுக்கும் இடையே சந்திப்பு பாலமாக இருக்கிறது. இவளே காலங்களை திரும்பவும் தொடக்க நாட்களுக்கு திருப்பி எடுத்து செல்கிறவள். நான் சிருஷ்டித்தபடியே ஏவாளை மீண்டும் காணும் மகிழ்ச்சியை என் தெய்வீக கண்களுக்கு தருகிறவள். இப்போது இன்னும் அதிக அழகாகவும் பரிசுத்தமாகவும் சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறாள். ஏனென்றால் இவளே என் வார்த்தையானவருடைய மாதாவாகவும் சகலத்திலும் பெரிய மன்னிப்பின் வேத சாட்சியாகவும் இருக்கிறாள். மிக நுண்ணிய கறை உட்பட எந்த கரை திரையையும் ஒருபோதும் அறியாத இவளுடைய மாசற்ற இருதயத்திற்கு நான் பரலோகத்தின் பொக்கிஷங்களை திறக்கிறேன். அகங்காரத்தை ஒருபோதும் அறியாத இவளுடைய சிரசுக்கு நான் என் மகிமை பிரகாசத்தின் மலர் கிரீடம் ஒன்றை செய்து இவளுக்கு முடிசூட்டுகிறேன். ஏனென்றால் இவளே உங்கள் ராக்கினியாக இருக்கும்படியாக இவள் எனக்கு எல்லோரிலும் அதிக பரிசுத்தமானவளாக இருக்கிறாள். மோட்சத்தில் கண்ணீர் என்பதே இல்லை. ஆனால் ஒருவேளை ஒரு உணர்ச்சியால் தூண்டப்பட்டு துளிர்க்கிற திரவமாகிய கண்ணீர் சிந்துவதற்கு அனுமதிக்கப்பட்டால் அந்த மகிழ்ச்சி நிறைந்த கண்ணீருக்கு பதிலாக அங்கே அப்போது தேவ வார்த்தைகளுக்கு பிறகு மின்னி ஜொலிக்கிற ஒளிகளின் சுடர் இருந்தது. பரலோக பேரொளிகள் இன்னும் அதிக உயிருக்கமுள்ள அழகிய ஒளிச்சிதறல்களாக மாறிய மாற்றம் இருந்தது. மிக பிரகாசமாக பற்றி எரிந்த தேவ சிநேக நெருப்புகளின் ஜுவாலை இருந்தது. விஞ்சப்பட முடியாததும் விவரிக்க முடியாததுமாகிய பரலோக இசைகளின் வாசிப்பு இருந்தது. அவற்றோடு பிதாவாகிய சர்வேஸ்வரனுக்கும் நித்திய பேரின்பத்தில் இருக்கிற அவருடைய அடிமைக்கும் தோத்திரமாக என் நேசகுமாரனின் அழகிய குரலொலி இணைந்து ஒலித்தது. சர்வேஸ்வரனுக்கு நன்றி.